Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய மகாநதி சீரியல் வந்து இப்போ வந்து போயிட்டுருக்கு, எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ எல்லாருமே நம்மளுடைய ஃபேன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட வீக்காவை மனசில் வச்சு தான் சீரியல் பார்த்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ போயிட்டுருக்க கொடைக்கானல் ட்ராக்கு, அப்புறம் இங்கே சென்னையில் நம்ம விஜய் இருக்கார், கொடைக்கானலில் காவேரி போயிட்டுருக்கு. ஸோ இப்படி தான் வந்து அப்படியே ட்ராக் ஆகிற மாதிரி அப்படியே போயிட்டுருக்கு சீரியல். ஸோ இதுக்கு நடுவில் வந்து Vika ரீயூனியன் வேணும்னு சொல்லி எல்லா ஃபேன்ஸுமே எதிர்பார்த்து கேட்டிருந்தாங்க. அது வந்து நியர்பை பார்த்தீங்கன்னா விஜய் டிவி அட்மின் வரைக்கும் போய் அவங்களும் வந்து அந்த கண்டென்ட்லாம் வந்து டெலீட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கும்போது இப் இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அதாவது சீரியலில் வந்து Leap mode வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இது வந்து என்ன மகாநதியில் ஏன் லீப் இன்ஃபர்மேஷன் வருது அப்படின்னு வந்து எல்லோரும் வந்து ஒரு கன்ஃபியூஷனாக இருக்காங்க. அப்படின்னா என்ன, எதனால் அந்த மாதிரி ட்ராக் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போயிட்டுருக்கு இல்லையா, இந்த ட்ராக் சீன்ஸ் எல்லாமே வந்து போயிட்டுருக்கு இல்லையா. ஸோ இதெல்லாம் வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு eight month later, one year later, two years later அப்படி வந்து ஷிஃப்ட் ஆகுறது அந்த Leap மோடுன்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நடக்கிறதுக்கு சீரியலில் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து சீரியல் சைட்லேருந்து வந்துச்சு அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. பட் அது இன்னும் அஃபிஷியலாக வந்து கன்ஃபர்மேஷன் வரலைங்க இந்த மோடு வந்து வர்றதுக்கு. அதாவது இந்த மாதிரி தள்ளி போகும், லேட்டர் ஆஃப்டர் அந்த மாதிரி வந்து தள்ளி போகும் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் நடக்கும் இல்லையா, அதெல்லாம் இன்னும் அஃபிஷியலாக கன்ஃபர்மேஷன் வரல. பட் இந்த விஷயம் இப்போ வந்து ஃபேன்ஸ் மத்தியில் வந்து போயிட்டுருக்கு. ஏன் அப்படி போட்டால் தான் சீரியல் போகுமா? அப்போ இன்னும் வந்து வீக்காவுடைய அந்த ப்ரெக்னென்சி ட்ராக்கை வந்து இன்னும் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க எல்லாருமே ஃபேன்ஸ். அது வந்து ரிவீல் பண்ணும்போது இன்னும் எப்படி இருக்கும், ஆட்டான சீன்ஸ்லாம் வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துருக்காங்க. பட் இந்த மாதிரி Leap mode வந்ததுன்னா அதெல்லாம் ஸ்கிப் ஆகி போயிடுமே அப்படின்னு ஒரு பக்கம் க கன்ஃபியூஷன் இருந்தாலும் அப்படி போனால் தான் சீரியல் ஓடுன்ற ஒரு மைண்ட் செட்லேயும் வந்து இருக்காங்க. பட் காவேரியோட அந்த ப்ரெக்னென்சி ரிவியூவில் வந்து கண்டிப்பாக எதிர்நோக்குறாங்க, அப்படி ஸ்கிப் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எதிர்பார்க்குறாங்க. பட் இந்த Leap mode வந்து ஆஸ் ஆஃப் நோ அஃபிஷியலாக எந்த ஒரு கன்ஃபர்மேஷனும் வரலைங்க. வந்ததுன்னா நம்மளுடைய Metro Story வந்து அதை உடனே உங்களுக்கு வீடியோவாக போடும். சரிங்களா? நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.